அட்வான்ஸ் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி சிறப்பு பயிற்சி வகுப்பு 4-1-2026 ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூரில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதும் பயன்படுத்தக்கூடிய கால் பாத சிகிச்சை ஒரு நாள் சிறப்பு பயிற்சி வகுப்பு 4-1-2026 ஞாயிற்றுக்கிழமை திவ்யோதயா சென்டர் கோயம்புத்தூரில் நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். அட்வான்ஸ் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி ஒரு நாள் சிறப்பு பயிற்சி வகுப்பு 4-1-2026 ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூர் திவ்யோதயா சென்டரில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். இப்போ கொடுக்கறது வந்து நம்ம ஸ்பைனல் கார்டு. ஸ்பைனல் கார்டில் எங்கே வந்து வலி இருந்தாலும் ஸ்பைனல் கார்டை ஃபுல்லாக அழுத்தம் கொடுப்பதன் மூலம் ஸ்பைனல் கார்டில் உள்ள நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது. அதில் இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸ் தூண்டப்படுவதால சீரான இரத்த ஓட்டம் ஸ்பைனல் கார்டு ஃபுல்லாக செல்வதற்கும், அதே மாதிரி கால்களுக்கு வந்து மரப்புத்தன்மை, கால் பாத எரிச்சல், கால் பாத உணர்வற்ற சூழ்நிலை இதெல்லாம் வந்து இந்த ஸ்பைனல் கார்டில் கொடுக்கறதுனால கால்களுக்கு தொடர்புடைய நரம்பு மண்டலமும் அங்கே இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸும் விரிவடைந்து கால் பாதங்களுக்கும் கால்களுக்கும் சீரான இரத்த ஓட்டத்தை எடுத்து செல்வதன் மூலம் அந்த வலிகளை குறைப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் நிவாரணம் செய்வதற்கும் நமக்கு பயன்படும். இதே மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளும் கால் பாதத்தில் எந்தெந்த இடத்துல இருக்கு, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சிறப்பு பயிற்சியா வந்து நம்ம நடத்தி.